Trichy கோட்டை ரயில்வே மேம்பால பணி நீண்ட காலமாக நடைபெற்று வருவதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் இளவரசன் நேரலையில் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். இளவரசன், ரயில்வே மேம்பால பணி நீண்ட காலமாக நடைபெற்று வருவதால் வாகன ஓட்டிகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பா மோனிசா, அதாவது திருச்சி மாநகரின் அடையாளங்களில் ஒன்றான இந்த கோட்டை ரயில்வே மேம்பாலம் மந்தகதியில் ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் வாகன ஓட்டிகள் மட்டுமல்லாமல் பொதுமக்கள், பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவர்கள் என அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியை வந்து காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது திருச்சி மலைக்கோட்டை பகுதியையும் தில்லைநகர் உறையூர் செல்லும் பகுதியை இணைக்கும் இந்த கோட்டை ரயில்வே மேம்பாலம் மாரிஸ் திரையரங்கம் அருகே உள்ளது. இந்த பாலம் வந்து கடந்த 1866ஆம் ஆண்டு வந்து ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட அந்த பாலம் வந்து இந்த பாலத்தின் கீழ் வந்து பெங்களூரு, ஈரோடு, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு செல்வதற்கான ரயில் தடம் வந்து இந்த பகுதி வழியாக தான் செல்கிறது. மேல் பகுதியில் வந்து இந்த திருச்சி மாநகரை இணைக்கும் இந்த பாலம் செயல்பட்டிருக்கும் நிலையில் கடந்த ஜனவரி மாதம் இந்த பாலம் பணிக்காக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு அதன் பிறகு பாலம் வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கோட்டை ரயில்வே மேம்பாலம் பகுதியானது வந்து திருச்சி மாநகரினுடைய முக்கிய வணிக பகுதியான மலைக்கோட்டை, NSP சாலை, சிங்காரத்தோப்பு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை இணைக்கும் பகுதி. அது மட்டும் இல்லாமல் அந்த பல்வேறு பள்ளி கல்லூரிகள் இந்த பகுதியில் இருக்காங்க. இந்த பகுதிக்கு செல்லணும்னா வந்து சுமார் ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து இந்த வழித்தடத்தில் மலைக்கோட்டை பகுதி செல்வதற்கு 100 ரூபாய் கட்டணம் என்றால் தற்பொழுதும் அந்த 100 ரூபாய் கட்டணம் தான் பொதுமக்கள் கொடுக்கிறார்கள். நாங்கள் இதால் 2 கிலோமீட்டர் சுற்றி செல்வதால் அதிக அளவு எங்களுக்கு பெட்ரோல் செலவாகிறது என பொதுமக்கள் கூறும் நிலையில் தற்பொழுது பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில வந்து தொடர்ந்து இந்த பகுதி வந்து மிகப்பெரிய ஆமை வேகத்தில் இந்த பணிகள் நடைபெறுவதால் பொதுமக்கள் தங்கள் தேவைகளுக்காக செல்வதற்கு மிகப்பெரிய ஒரு இதில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கம் சொர்க்கவாசல் திறப்பு விழா வந்து ஜனவரி மாதம் நடைபெற உள்ளது. அதுக்கு பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் வரும் நிலையில் திருச்சி மாநகர் வழியாக செல்வதற்கு மிகப்பெரிய ஒரு வாகன ஓட்டிகள் அவதறிந்துள்ளனர். திருச்சி மாநகரில் வந்து இந்த பாலம் மட்டுமல்ல, ஜங்ஷன் அருகே ஒரு பாலமும் தற்பொழுது வாகன போக்குவரத்துக்கு பணி நடைபெற்றிருப்பதால் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டு வரும் நிலையில் திருச்சி மாநகர பொதுமக்களிடையே கேட்போம். சார் வணக்கம். இந்த திருச்சி மாநகரில் இந்த பாலம் 2 பாலம் அதனால என்ன பொதுமக்கள் வந்து வாகன ஓட்டிகள் வந்து இடையூறாக இருக்கு, என்ன அவங்க அவதி என்னன்னு சுருக்கமாக சொல்லுங்க. எவ்வளவு நேரத்தில் வந்து இந்த பாலத்தை வந்து இப்போ ஒரு வருஷமா கட்டிட்டு இருக்காங்க, ஆமை வேகத்தில் நடந்து இதுக்கான காரணம் என்னங்கிறதையும் சொல்லுங்க.
கடந்த ஒரு ஆண்டு காலமாக இந்த வேலை வந்து ரொம்ப மந்தகதியாக நடந்துகிட்டு இருக்கு. 6 மாத காலத்தில் முடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க, இது வரைக்கும் செய்யலை. நீங்களே பாருங்க அது எந்த அளவுக்கு வேலை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, இது வந்து ஒரு முக்கிய பிரதான ஒரு மேம்பாலம். தில்லை நகர், உறையூர் மற்றும் பல ஏரியாவிலேருந்து இந்த வழியாக தான் போய் ஆகணும். இந்த வழியாக போகிறவங்க பார்த்தீங்கன்னா மாணவர்கள் இருக்காங்க, கல்லூரி மாணவர் இருக்காங்க, மேல்நிலை பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர் இருக்காங்க.
மற்றபடி பார்த்தீங்கன்னா NSP road, Singarathoppu ஒரு பெரிய வணிக நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு போகணும்னா இந்த மேம்பாலம் வழியாக தான் போகணும். அவங்களுக்கு வந்து இப்போ சுற்றிக்கிட்டு போகிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குடும்ப கஷ்டத்தில் ஒரு வாகனத்தை வந்து பெட்ரோல் எரிபொருள் நிரப்பி நம்ம போகிறதுங்கிறது ரொம்ப கடினமான ஒரு நிலையான இருக்கிறோம். அந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு அவங்க சுற்றிக்கிட்டு போனாங்கன்னா அவங்க மாத வருமானத்தில் அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு இழப்பீடை அது ஏற்படுத்தும். இந்த நிர்வாகம் எவ்வளோ சீக்கிரம் இதை வந்து சீர்திருத்தி கொடுத்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையாக கேட்குறோம். இல்லை அப்படின்னா நாங்கள் ஒரு போராட்டமாக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமாக நடத்தி இதை நாங்கள் மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நன்றி மோனிஷா. வந்து இவர்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த பணி வந்து இப்போது மந்தகதியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த பாலத்தை சரி செய்ய வேண்டும் தான் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. இது வந்து ரயில்வே துறை சார்பிலும் அதே போல மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பிலும் இரு துறைகளும் சேர்ந்து தற்பொழுது 35 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணி நடைபெற்றிருக்கிறது. இந்த பணி வந்து நடைபெற்றிருந்தாலும் மந்தகதியில் நடைபெற்று வருவதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள், வணிகர்கள் என பல்வேறு தரப்பினரும் பாதிக்கப்படுகிறார். ஆகையால் உடனடியாக இந்த பாலத்தை வந்து விரைந்து கட்டுவதற்கு நடவடிக்கை தேவை என்பதுதான் திருச்சி மாநகர மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. மோனிசா.
இளவரசன், களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.